இந்த மாதிரியா இருக்குங்களா? மீனெல்லாம் கிடையாது. சரி, உள்ள வந்து எல்லாரையும் பார்த்துட்டு பேசிட்டு நான் பேசிட்டு தான் போவேன். அட்மிட் ஆன வாமிட்டு கொஞ்சம் ரெண்டுமே இருக்கு. எல்லாரையும் பார்க்க தான்
ம்.
சாக்கடை தைரியமா தனியாயிடும். பரவாயில்லைங்களா? எப்படி இருக்கு ஹெல்த்? பரவாயில்லையா? இப்போ வாமிட் எல்லாம் நின்றுச்சா? பேச முடியலையா?
நான் அவரை கூப்பிட லென்ஸ் விட்டு தானே வருது.
ஓ, லூஸ் மோஷன் போயிட்டு இருக்கு. சரி, ஒண்ணும் இல்லை, இல்லை, சரியாயிடும். வந்திருக்கு பார்த்துட்டு எல்லாரையும் பார்த்துட்டு போதான் வந்தேன். பேசுறேன் நான் உங்களுக்காக, சரிங்களா? ஒன்றும் ஆகாது, நல்லாயிரும், தைரியமா இருங்க. சரியா? உங்களுக்கு பையன் ஆமா. சரிங்க. ஆ, தண்ணி அந்த தண்ணி குடிச்சிங்களா? இல்லை, அந்த வாட்டர் குடிச்சதுனால அப்படி ஆயிடுச்சா எப்படி? ஆ ம் சரி, அதுல இருந்தா வாமிட்டா
வீடியோ எடுக்கிறீங்களா?
இப்போ பரவாயில்லையா? கொஞ்சம் ட்ரிப்ஸ் போட்டாங்களா? ம்
எடுக்கலையா வீடியோ?
கொஞ்சம் கொதிக்க வச்சு குடிங்க. தண்ணியை நல்லா பாயில் பண்ணி கொதிக்க வச்சு ஆற வச்சு குடிங்க, சரிங்களா? நீங்க அம்மாவா? உங்களை பார்க்க தான் வந்தேன். இருக்கா உங்களுக்கு? வாமிட் அண்ட் லூஸ் மோஷனா? ட்ரிப்ஸ் போயிட்டு இருக்குல்ல? தண்ணி கொதிக்க அப்படி ஒன்றும் இல்லை, தண்ணி நல்லா பாயில் பண்ணி கொடுங்கம்மா.
தலைவரா ஏன் நிற்கணும்?
இந்த வாட்டர் பாயில் பண்ணிட்டு ஆற வச்சு குடிங்க.
நிற்க நிற்க விடுவாங்களா? நிற்க விட மாட்டாங்க.
டயர்ட் ஆகுங்க.
இரு, நான் அப்படி போயிடுறேன்.
தண்ணி கொதிக்க வச்சு குடிங்க. இனிமேல நல்லா பாயில் பண்ணி கொதிக்க வச்சு ஆற வச்சு குடிங்க. அப்படியே குடிக்காதீங்க டைரக்டா, சரிங்களா? எந்த ஏரியா? பல்லாவரமா? நீங்க?
எப்படி இருக்கீங்க? பெட்டரா இருக்கீங்களா? ஓரளவு பரவாயில்லையா? டைரக்டா அந்த வாட்டர் குடிக்காதீங்க. ஆ ஆமா, ஆ எப்பயுமே அப்படிதான். அப்படி இருந்தும் உங்களுக்கு செட் ஆகல. ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆ டிசென்ட்ரி போயிட்டு இருக்கா? லூஸ் மோஷன் ஆகுது. ஆ தண்ணி தெரியாம குடிச்சிட்டீங்க. இனிமே வேணாம், சரியா? ஆமா, தைரியமா இருங்க, ஒண்ணும் இல்லை, நல்லா ஆயிடும். உங்க எல்லாரும் பார்க்க போதா இப்ப பரவாயில்லையா? ரெண்டு நாள் ஆச்சா? மூணு நாள் ஆயிடுச்சு அட்மிட் ஆகி. தண்ணி தான் குடிச்சாங்க. சந்தோஷமா நல்லா வரலாம். தண்ணி டைரக்டா குடிச்சா அப்படி ஆயிடும். மழை நேரம் சரியாயிடும்.
குழந்தை ஒன்றரை வயசு குழந்தைய கேப்டன்.
அப்படியா? சரி, போய் கிட்ட கூப்பிட்டு வாங்க, நான் பாக்குறேன். வாங்க. வாங்க.
போதுமா?
கட்டி வாங்க. வாங்க, அவங்களுக்கு கொடுக்காதீங்க, நீங்க வாங்க.
பிரிக்குது பிரிக்குது, பார்த்து கொடுங்க. கொட்டி கட்டி கொடுத்துருங்க.
வாங்க வாங்க வாங்க, முன்னாடி வாங்க, வாங்க முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. நீங்க மீதி நீங்க கொடுத்துக்க. சரி, நல்லா இருக்கீங்களா எல்லாம்? சந்தோஷம். இப்ப வந்து இங்க சாக்கடை தண்ணி வந்து குடி தண்ணீர்ல கலந்ததுனால இங்க பல்லாவரம் ஏரியால இருக்கின்ற நூற்றுக்கணக்கானவர்கள் வந்து இன்னைக்கு வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கு காரணமாக அட்மிட் ஆயிருக்காங்கன்னு ஒரு த்ரீ ஃபோர் டேஸாக நம்மளுக்கு சேனல்ல எல்லாம் நியூஸ் வந்துட்டு இருக்கு. அது பாக்குறதுக்கு தான் இன்னைக்கு நான் வந்தேன். நேரடியா போய் அனைத்து பேரையும் நேரடியா சந்திச்சுட்டு வரேன். அமைச்சர் அவர்கள் வந்து சொல்றாரு, நேத்து தாமோதரன் ஆஹ் வந்து தாமோ அன்பரசு சொல்றாரு, மீன் சாப்பிட்டதுனாலதான் இப்படி வயிற்றுப்போக்கு வாந்தின்னு சொல்றாரு. இது எப்படி இருக்குதுன்னா, முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற கதை தான் இது. இப்போ எல்லாம் ஒரு பேஷண்ட் விடாம ஒவ்வொருத்தர்கிட்டயும் நான் பேசிட்டு வரேன். அவங்க எல்லாருமே சொல்றது என்னன்னா, யாருமே நாங்க மீன் சாப்பிடவே கிடையாது, தண்ணி குடிச்சதுனால மட்டும்தான் எங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்குன்றத ஒட்டு மொத்தமா எல்லாம் சொல்றாங்க. அதுல ஒருத்தர் இறந்து போறாரு, பேரு மோகனரங்கம் சொல்லி இறந்து போயிட்டாரு. அவர் வந்து பியூர் வெஜிடேரியனா. அப்ப அவர் எப்படி இறக்குறாரு? அப்போ மீன் சாப்பிட்டதுனால அப்படின்னு சொல்லி மக்கள் மேல வந்து த திசை திருப்ப கூடாது ஒரு அமைச்சர். அதனால வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணி வர்றாருங்க, தாமு அன்பரசு வர்றாரு. இது வந்து முழுக்க முழுக்க இந்த அரசினுடைய கவனக்குறைவு தான் காரணம். இப்போ பெரிய மழை வருது, அப்போ ஆட்டோமேட்டிக்கா வந்து குடி தண்ணீர் சாக்கடையில கலக்கின்றது எல்லாம் நடக்கிறதுக்கு சாத்தியம் இருக்குன்றப்போ கவர்மெண்ட் வந்து சீக்கிரமா அது ஒரு ஸ்டெப் எடுத்து காப்பாத்தி இருக்கணும். அதை விட்டுட்டு இன்னைக்கு அதை வந்து நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி மக்கள் மேல பழி போடுறது இந்த அரசினுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் தோல்வி அரசு என்பதை நிரூபிக்கிறது. அது மட்டும் இல்ல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தாம்பரம் ஏரியாலாம் நான் வந்தேன், ரோடு ரோடாவா இருந்துச்சு, ஏதோ மலைப்பாதையில போற மாதிரி அந்த அளவு ஒரு வஸ்ட் ரோடு. இன்னைக்கு சுத்தி பார்த்தா மைதா மாவை தெளிச்சுட்டு இது ப்ளீச்சிங் பவுடர் போட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி வந்து எதுக்காக இப்படி பண்றாங்கன்றது புரியல. இப்போ நான் என்ன சொல்றேன், கவர்மெண்ட் தானே இது, ஏன் ஒரு நல்ல ஆர்ஓ சிஸ்டம் அங்கங்க அமைச்சு கொடுத்தா என்ன? எதுக்காக அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு தண்ணியை மக்கள் குடிக்கிற அளவு என்ன இங்க நிர்வாகம் இருக்குதுன்றதை நான் கேள்வியா கேட்கிறேன். ஏன் இந்த கவர்மெண்ட் கிட்ட என்ன இல்லை? எவ்வளவு வரி மக்கள்கிட்ட வசூல் பண்றீங்க, எவ்வளவு மக்கள் கிட்ட இருந்து எத்தனையோ வரிகள் இந்த கார்பரேஷனுக்கு வருது, என்ன நீங்க பண்றீங்கன்றத நான் மக்கள் கேள்வியா கேட்கிறேன். இன்னைக்கு அத்தனை பேரும் வாந்தி லூஸ் மோஷன்ல த்ரீ ஃபோர் டேஸ் ஆகியும் இன்னும் ஒண்ணுமே சாப்பிட முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் பயந்து போயிருக்காங்க. அதனால வந்து த நடக்கிற தவறை உணர்ந்து இனி இது மாதிரி வராம இந்த கவர்மெண்ட் தடுக்கணுமே ஒழிய அந்த மாதிரி நடக்கவே இல்லை அப்படின்னு தாமு அன்பரசு சொன்னது உண்மையிலே மிக மிக கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம். அதனால பொய்லாம் சொல்லக்கூடாதுங்க. இன்னைக்கு அத்தனை மக்கள் பாதிச்சிருக்காங்க, இதுக்கு என்னன்றது பதில் சொல்லணும், உரிய நிவாரணம் அவங்களுக்கு கொடுக்கணுங்க. இப்ப வரைக்கும் இறந்தவர்களுக்கு எந்த நிவாரணத்தையும் வழங்கல. உடனடியாக இறந்தவர்களுக்கு கண்டிப்பாக பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கணும். அதே மாதிரி அஃபெக்ட் ஆகி இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு ஒரு ஃபைவ் லேக்ஸ் ஆவது அவங்களுக்கு கொடுக்கணும். ஏன் இதை நான் சொல்றேன்றதை புரிஞ்சு புரிஞ்சுக்கங்க. ஒரு கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க இந்த கவர்மெண்ட். அதேதான் இந்த கவர்மெண்டோடைய அவலம் தான் இது. குடி தண்ணீர்ல சாக்கடை கலந்துருக்கு. கள்ளச்சாராயத்துக்கு பத்து லட்சம் கொடுக்குறப்போ சாக்கடை தண்ணி குடிச்சவங்களுக்கு பத்து லட்சம் கொடுக்கணும் இந்த கவர்மெண்ட் கண்டிப்பாக.
அதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்புறம் என்ன, கள்ளச்சாராயம் குடிக்கிறவங்களுக்கு மட்டும் பத்து லட்சம் ரூபாய் கொடுப்பீங்களா? ஏன் இது வரைக்கும் நிவாரணம் அறிவிக்காம இருக்கீங்க? இது யாருடைய கவனக்குறைவு? ஹண்ட்ரட் பர்சன்ட் இது கவர்மெண்டோட கவனக்குறைவு. அது மட்டும் இல்ல, நேத்து நான் பாக்குற பட்டினப்பாக்கத்துல இந்த குடிசை மாற்று வாரியம் எல்லாமே கூரை பிச்சுக்கிட்டு விழுந்து ஒரு இளைஞர், இருபத்தஞ்சு வயசு தக்க ஒரு இளைஞர் நேத்து இறந்து போயிருக்காரு. அப்போ அந்த மக்கள் முழுக்க ரோட்ல உட்காந்து மறியல் பண்றாங்க. உடனே அவருக்கு மட்டும் அஞ்சு லட்சம் ரூபாய் அறிவிக்கிறாங்க. அப்ப இது என்ன ஒரு கவர்மெண்டோட பாலிசின்றது கேள்விக்குறியா இருக்கு. ஒரு கவர்மெண்ட் வந்து எல்லாருக்கும் சமமாக பாதுகாப்பான ஒரு அரசாக இருக்கணும். ஆனா இன்னைக்கு அந்த மாதிரி கிடையாது. அதே மாதிரி நேத்து பாக்குறோம், நான் விழுப்புரம், கடலூர் எல்லா ஊருக்கும் மழை வெள்ள பாதிப்பு நேரடியா போய் பார்த்தேன். திருவண்ணாமலையில மிகப்பெரிய ஒரு பாலத்தை அமைச்சு மூணு மாசம் தான் ஆச்சுங்க. இன்னைக்கு போய் பாருங்க, பாலமே அங்க இல்ல. அப்ப எந்த அளவு இங்க லஞ்ச ஊழல் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றதுக்கு ஒரே உதாரணம் அந்த பாலம் தான். அவங்க சொல்றாங்க பெரிய மழை வந்துச்சு, பெரிய வெள்ளம் வந்ததுனால பாலம் அடிச்சிட்டு போயிடுச்சுன்னு சொல்றாங்க. ஒரே ஒரு உதாரணம் நான் சொல்லவா, ரிஷிவந்தியம் தொகுதியில மணலூர் பேட்டையில ஒரு பிரிட்ஜ் கேப்டன் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல போட்டாருங்க. அங்கேயும் பிரிட்ஜ் அளவுக்கு இன்னைக்கு தண்ணி போயிட்டு இருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் பாதுகாப்பான ஒரு தரமான ஒரு பிரிட்ஜா அந்த மக்கள் அத்தனை பேருக்கு இன்னைக்கு உதவக்கூடிய ஒரு பிரிட்ஜா இருக்கு. ஏன் அந்த மாதிரி லஞ்ச ஊழல் பண்றீங்க? மக்களுக்கு போடுற பாலம், மக்களுக்கு கொடுக்குற உணவு, மக்களுக்கு கொடுக்குற மருந்து, பிளீச்சிங் பவுடர்ல கூட ஊழல் நடக்கிற ஒரு ஆட்சியா இருந்தா இது என்ன இந்த ஆட்சியா, என்னது இது? எதுக்கு அந்த மாதிரி தரம் இல்லாத அந்த பாலங்களை அமைக்கிறீங்க? அப்போ மழை வெள்ளத்துல அடிச்சுட்டு போனா எல்லா பிரிட்ஜும் தான் அடிச்சுட்டு போனோம். இன்னைக்கு மணலூர் பேட்டையில ரிஷிவந்தியம் தொகுதியிலயும் அதே வெள்ளம் தான் போயிட்டு இருக்கு. ஆனா அந்த பிரிட்ஜ் மட்டும் எப்படி நிக்குது இன்னைக்கு? இன்னைக்கு போட்டு ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல போட்டதுங்க, இப்ப இருபத்தி நாலுல இருக்கும். அப்ப அந்த பிரிட்ஜ் எப்படிங்க இன்னைக்கு நிக்குது? அப்போ எந்த அளவு ஊழல் இங்க நடந்துகிட்டு இருக்குதுன்றதுக்கு ஒரே சாட்சி அந்த பிரிட்ஜ். அதனால இதெல்லாம் வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். எதிர்கட்சிகள் கேள்வி கேட்டா அவங்களுக்கு வேற வேலையில, அவங்களுக்கு நாங்க பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லைன்னு அமைச்சர்களும் முதலமைச்சரோ யாரும் பேசாதீங்க. அந்த மாதிரி தப்பான ஒரு விஷயம். எதிர்கட்சிகள் வந்து இருக்கிற உண்மையை உங்களுக்கு சுட்டி காட்டுறோம். அதை வந்து செய்ய வேண்டியது இந்த அரசினுடைய கடமை. அதுக்குதான் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு இன்னைக்கு ஆட்சியில உங்களை உட்கார வச்சிருக்காங்க. முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கணும்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக பூமராங் மாதிரி ரிவர்ஸ்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்கள் இந்த ஆட்சிக்கு நிச்சய பாடத்தை புகட்டுவாங்க என்பதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது என்பதை நான் உறுதியா சொல்றேன். டிசம்பர் மாசம் வந்தா மழை வரும்னு எல்லாருக்கும் தெரியும். எவ்வளவு நாளா நம்ம சொல்லிட்டு இருக்கோம், பெருவெள்ளம் மழை வரப்போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுங்க எடுங்க எடுங்கன்னு எல்லா எல்லா ஆட்சியாளருக்கு இன்னைக்கு எதிர்கட்சியும் சொல்றோம். எந்த கேட்ட எந்த மழை வந்தாலும் நாங்க சந்திக்க தயார், எவ்வளவு பெரிய மழை வந்தாலும் நாங்க சந்திப்போம் அப்படின்னு சொல்றாருங்க. முதல்ல என்ன சந்திச்சீங்க? என்ன சந்திச்சீங்க? ஒன்னும் சந்திக்கலீங்க. நைட்டோ நைட்டா சாத்தனூர் டேமை திறந்து விட்டதுனால இன்னைக்கு கடலூர் மாவட்டம் முழுக்க தண்ணியில மூழ்கி இருக்கு. செம்பரம்பாக்கம் ஏரி திறந்து விட்டப்ப எத்தனை கூப்பாடு போட்டீங்க, என்னென்ன பேசுனீங்க. இன்னைக்கு உங்க ஆட்சியில அதே நிலைமை தான் நடந்திருக்கு. இதுக்கு என்ன பதில் சொல்றார் அமைச்சர் துரைமுருகன்?
முதலமைச்சர், துணை முதல்வர் முதல்வர் அப்படின்னு நான் கேட்கிறேன். எதுக்கு நைட்டோ நைட்டோ சாத்தனூர் டேமை திறக்கிறீங்க? ஏன் முன்ன முன்னறிவு இல்லாம ஏன் திறக்கிறீங்க? முழு கொள்ளளவை எட்டுன பிறகு டேமை திறக்கிறாங்க. ஏன் ஒரு உங்களுக்கு தெரியாதா? இவ்வளவு வருஷம் ஏழாவது வாட்டி நாங்க ஆட்சி அமைக்க போறோம், நான் எங்களுக்கு தெரியாதா? சீனியர் மோஸ்ட் பெருமை பேசுறீங்களே. ஒரு டேம் எந்த அளவு வாட்டர் வந்தா ஃபுல் ஆகும்னு தெரியாதா உங்களுக்கு? ஒரு அளவு வரும்போதே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா திறந்து விட்டுருந்தா இன்னைக்கு கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம் இந்த அளவு பாதிப்பை சந்திச்சிருக்குமா? அதனால தவறு செய்யறது நீங்க ஒத்துக்கிட்டு இனி அட்லீஸ்ட் இருக்கிற ஒரு வருஷம் உங்களுடைய ஆட்சியை மக்கள் ஆட்சியா ஒழுங்கா நடத்தணும். என்னதான் மக்கள் மொத்தம் தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு டெல்டால ஆரம்பிச்சு சென்னை வரைக்கும் எல்லா பகுதியும் மழையாலையும் வெள்ளத்தாலையும் பாதிக்கப்பட்டிருக்கு. இது பெரிய ஒரு விஷயமா போயிட்டு இருக்குங்க. அதனால இந்த அரசு மக்கள் மேல கவனம் செலுத்தணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
எதிர்கட்சி தலைவர் பதட்டத்தை உருவாக்குறேன்னு மா சுப்பிரமணியன் நேற்று இதே இடத்துல பேட்டி கொடுத்திருக்காரு.
இல்ல, இங்க என்னங்க பதட்டத்தை உண்டாக்குறோம்?
அது
இப்ப என்ன பதட்டத்தை உண்டாக்குறோம்? போய் அட்மிட் ஆயிருக்க பேஷண்ட்டை பாக்குறது பதட்டமா? அப்ப நீங்க மட்டும் வந்து முழு பூசணிக்காயை மறைக்கிற மாதிரி மீனை சாப்பிட்டதுனாலதான் அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய ஒரு தப்பு. இன்னைக்கு எல்லார்ட்டையும் நான் நேரடியா பேசிட்டு வரேன். அதுல பாதி பேர் வெஜிடேரியன். யாருமே நாங்க மீனே சாப்பிடலாமா, தண்ணி தான் அத்தனை பேரும் சொல்றாங்க. வேணா அமைச்சர் என் கூட வர சொல்லுங்க, நான் கூட்டு போறேங்க. ஒண்ணும் இங்க பதட்டம் எல்லாம் இல்லை, எல்லாரும் இங்க மக்களுக்காக தான் இருக்கோம். யாருக்காக இருக்கோம்? எல்லாரும் மக்களுக்காக தான். என் கூட வர சொல்லுங்க, நான் கூட்டு போறேன். அதே பேஷண்ட்டை பேச வைக்கிறேன் அவருக்கு எதிர, எதுக்காக அவங்களுக்கு இந்த அளவு பாதிப்பு வந்திருக்கு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். சும்மா வந்து என்ன பதட்டத்தை உண்டாக்க, விளம்பரம் தேடிக்க, இவங்களுக்கு வேற வேலை இல்லை, இதெல்லாம் சொல்லக்கூடாது. நீங்க மட்டும் எதிர்கட்சியா பத்து வருஷம் இருந்தப்ப சட்டையை கிழிச்சுக்கிட்டு விளம்பர அரசியல் பண்ணலையா நீங்க? எதுவுமே நடக்காதப்ப என்னன்னா நீங்க எல்லாம் பேசுறீங்க. இன்னைக்கு உங்க ஆட்சியில அது நடக்கிறப்ப ஏற்றுக்குங்க, தப்பு மறைக்காதீங்க. மக்களுக்கு நிச்சயமாக நிவாரண உதவிகளும் அந்த மருந்து மாத்திரை கொடுத்து அவங்கள காப்பாத்துற வழியை பார்க்கணும். டெல்டா பகுதியில இன்னைக்கு விவசாயம் முற்றிலும் அழிஞ்சிருச்சு. விவசாயிகளுக்கு உரிய நிதி நிச்சயம் உடனே தரணும். ஒரு ரேஷன் கார்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் உடனே தரணும். இன்னைக்கு அட்மிட் ஆயிருக்கிறவங்களுக்கு உடனடி நிவாரணம் கொடுக்கணும். இங்க இறந்து போன மூணு பேருக்கு பத்து லட்சம் ரூபாய் இந்த அரசாங்கம் உடனடியாக வழங்கணும். இதெல்லாம் செஞ்சாதான் இந்த அரசு நிச்சயமாக ஒரு நல்ல அரசுன்றதை மக்கள் ஏத்துக்குவாங்க. இல்லை என்றால் இதே மாதிரி நீங்க நினைக்கிற மாதிரி மக்களுக்கு தொடர்ந்து இன்னல்கள் வந்து கொண்டிருந்தால் இது முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்ட தோல்வி ஆட்சி என்பதை இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்கள் சொல்லுகின்ற நிலைமையில தான் இன்னைக்கு தமிழக அரசு.
கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல தாம்பரம் மாநகராட்சி முழுவதும் ஆர்ஓ வாட்டர் திட்டம் கொண்டு வந்தாங்க. இப்போ ஆட்சி மாற்றத்தினால அந்த ஆர்ஓ சிஸ்டமே பராமரிப்பு இல்லாம செயலிழந்து கிடக்கு. அதை பத்தி எப்படி பாக்குறீங்க?
அதத்தான் இப்ப நான் சொன்னேன், அதை இப்ப நான் சொல்றேன்.
அதுக்கு தான் அதுக்கு தான்
ஏன் வந்து நீங்க கார்பரேஷன் வாட்டர் குடுக்குறீங்க? என்ன கவர்மெண்ட்ல காசு இல்லையா?
ஏதோ சின்ன ஸ்டேட் பக்கத்துல பாண்டிச்சேரி, ரெண்டாவது நாள் அறிவிக்கிறாரு அந்த முதலமைச்சர், ஒரு ரேஷன் கார்டுக்கு அஞ்சாயிரம் ரூபாய், விவசாயிகளுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் நெக்ஸ்ட் டே அறிவிக்கிறாரு. ஏன் நம்ம முதலமைச்சர் அது பண்ண மாட்டேங்கிறாரு? உடனே மத்திய அரசு கிட்ட நிதியை கொடுங்க நிதியை கொடுங்கன்னு கேட்கிறாரு. எதுக்கு நம்ம நிதியை கேட்கணும்? இன்னைக்கு பாண்டிச்சேரி எனக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டை நம்பியா இருக்கு? ஒரு சின்ன ஸ்டேட்டே பக்கத்துல இருக்கிற ஸ்டேட் இன்னைக்கு முன்னுதாரணமா இருக்கிறப்போ நீங்க ஏன் வந்து எப்ப பாரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டை டிபெண்ட் பண்ணிருக்கீங்க? அப்ப எதுக்கு இங்க வந்து சொத்து வரி, குப்பை வரி, அப்புறம் மின்சார வரி, எல்லா வரியும் ஏன் உயர்த்துறீங்க? ஏன் விலைவாசி உயர்த்துறீங்க? அப்ப எங்க போகுது அந்த காசெல்லாம்? அதெல்லாம் தப்பான விஷயம். நிச்சயமாக கார்பரேஷன் வாட்டர்ல மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. எல்லா கார்பரேஷன்லயும் ஆர்ஓ சிஸ்டம் நிச்சயமாக கொண்டு வரணும். பாதுகாக்கப்பட்ட குடிநீர் ஒரு மனிதனுடைய அத்தியாவசிய நீடு. இது ஒன்றும் ஆடம்பரம் கிடையாது. ஒரு மனிதனுக்கு குடிக்கிற தண்ணியும் சாப்பாடும் தான் மிக மிக முக்கியம். அதை கூட இந்த அரசு செய்ய தவறினால் இது நிச்சயமாக மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு அரசு என்பதை இன்னைக்கு நிரூபித்திருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். குடிங்க அப்படின்னு சொல்லி கொண்டு போனா அதையும் தடுக்கிறாங்க. இது என்ன, அது ஒண்ணும் புரியலையே. சரி, நான் ஒண்ணு கேக்குறேங்க, இன்னைக்கு லா போற லாரி இவங்க தடுக்கிறாங்களே, இவங்க அந்த கார்பரேஷன் வாட்டர் குடிப்பாங்களா? குடிக்க சொல்லுங்க நம்ம கண் எதிரில், அப்ப நம்ம ஏத்துக்கலாம். ஏன் போற லாரியை ஏன் தடுக்கிறீங்க? அப்ப உங்க உயிர் தான் உயிர், மக்கள் உயிர் உயிர் இல்லையா? என்ன இது, இதுக்கு என்ன உதாரணம்னே நம்மளுக்கு புரியலையே. உங்களாலதான் லாரியில தண்ணி கொடுக்க முடியல, அவங்களே ஏதோ சொந்தமா ரெடி பண்றாங்க, அதை ஏன் தடுக்கிறீங்க? இது வந்து மிக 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 கண்டனத்துக்குரிய ஒரு விஷயங்க. இது வந்து நிச்சயமாக யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால எல்லா உயிரும் ஒண்ணுதான், கடவுளால் படைக்கப்பட்ட அத்தனை உயிரும் இங்க சமந்தான். அதனால நிச்சயமாக நல்ல குடி தண்ணீரை இந்த அரசு உடனடியாக தரணும். நான் விழுப்புரம் போறேன், அங்க மக்கள் கேட்டது ஃபர்ஸ்ட் என்ன தெரியுமா, எங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி வேணுமா, கரண்ட் வேணும், இதுதான் கேக்குறாங்க. அப்போ ஒரு குடிக்கிறதுக்கு தண்ணி, சாப்பாடு, இருப்பிடம், உடை எதுவுமே இல்லைன்னா இது என்ன? தமிழ்நாட்டுல ஒரு அகதிகள் மாதிரி இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க விழுப்புரம் கடலூர் மக்கள். அதனால இது வேதனைக்குரிய ஒரு நாளாக நான் பாக்குறேன். அதனால எல்லாருமே உதவி செய்யுங்க. ஒரு பேரிடர், ஒரு இயற்கை சீற்றம் வரும்போது யார் அரசியலாக்கணும், பதட்டத்தை உண்டாக்கணும்ன்ற எண்ணம் யாருக்கும் இல்லைங்க. ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக எல்லாரும் குரல் கொடுக்கணும், எல்லாரும் உதவி செய்யணும். இந்த இக்கட்டான நிலையிலிருந்து அவங்கள மீட்டு கொண்டு வர வேண்டியது ஒவ்வொரு தமிழரின் கடமை என்பதை இந்த நேரத்துல நான் சொல்றேன்.
இறந்த இருவரின் வீட்டு.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் captain news சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.